சினிமா செலிபிரிட்டிகள் பற்றிய செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுல நமக்கு இருக்கிற ஆர்வம் வேற எதுலையுமே இருக்கிறது இல்லை. ஹிந்தி நடிகர் சஞ்சய் தத் நடிகை ஸ்ரீதேவியோடைய தீவிர ரசிகர். ஆனால் அவங்க கூட எந்த படத்துலையும் நடித்ததே இல்லை. இந்த நிலையில கடந்த 1983ஆம் ஆண்டு ஸ்ரீதேவி ஜிஜேந்திரா கூட ஹிம்மாத் வாலா அப்படின்ற படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க தங்கியிருந்த ஹோட்டல் அறையோடைய கதவை உடைக்கிறது போல ஒரு நபர் தட்டியிருக்காரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த ஸ்ரீதேவி வெளியே சென்று பார்த்தபோது அது சஞ்சய் தத் அப்படின்னு தெரிய வந்தது. அந்த காலகட்டத்தில் சஞ்சய் தத் குடிக்கு அடிமையாக இருந்தார். அதுக்கப்புறமா அதிலிருந்து மீண்டு வந்தார். இந்த சம்பவத்தை ஒரு முறை அசை போட்ட சஞ்சய் தத், அப்ப நான் எப்படி நடந்துக்கிட்டேன் அப்படின்றது எனக்கு நினைவில்லை, ஆனா மிகவும் சங்கடமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அந்த ஹோட்டல் ரூம்குள்ள என்ன நடந்துச்சு அப்படின்றத சஞ்சய் தத் வெளிப்படையா சொல்லல. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.